ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்திலே எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே நாம் இந்த வசனத்தின் கடைசி பகுதியில வாசிக்கிறோம், இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது. ஊழியக்காரர்களின் சுதந்திரம் பிளஸ் கர்த்தரால் அவர்களுக்கு உண்டான ஒரு நீதி அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. ரெண்டு விதமான பலன்கள், ரெண்டு விதமான ஆசீர்வாதங்கள். இந்த ஊழியக்காரர்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நாம் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் லேவியர்களாய் ஆசாரியர்களாகத்தான் இருக்கிறோம். நம்மை பார்த்து கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், இது ஊழியக்காரனின் சுதந்திரம், இது என்னால் உண்டான நீதி. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம மேலே வாசிப்போமே ஆனால் ரெண்டு ஆசீர்வாதங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ரெண்டாவது, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இங்க நம்ம வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம். ஆயுதம் மீன்ஸ் அதாவது பட்டயம் அந்த மாதிரி அல்ல. ஆயுதம் என்றால் வாயின் வார்த்தைகளினால நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற காரியங்கள், மனிதர்கள் நமக்கு சூழ்ச்சியாய் செய்கிற காரியங்கள் எல்லாமே நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் தான். வேதம் நமக்கு இப்படி சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஒரு வழியாய் உனக்கு விரோதமாய் எழும்பி வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். நமக்கு விரோதமாய் ஒரு வழியாகத்தான் வருவார்கள், ஆனா நமக்கு முன்பாக அவங்க எப்படி முறிந்தோடி போவார்களாம்? ஏழு வழியாய், அதாவது சிதறடிக்கப்பட்ட நிலைமையிலே ஒரு மனமாய் நமக்கு விரோதமாய் ஒன்று கூடி வரலாம். ஆனா அவர்கள் போகும் பொழுது அவர்களுக்குள்ளே சிதறடிக்கப்பட்ட ஒரு நிலைமையை கர்த்தர் அங்கே அனுமதிக்கிறார். அதைத்தான் யோசபாத்துடைய வாழ்க்கையிலே நாம் வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். யோசபாத்துக்கு விரோதமாய் மூன்று பக்கங்களிலும் இருந்து ராஜாக்கள் விரோதமாய் எழும்பி வருகிறார்கள். ஆனால் யோசபாத் கர்த்தருடைய முகத்தை தேடும்படியாய் அங்கே உபவாசத்தை கூறி வைக்கிறார். முடிவிலே என்ன, அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பினபடியினால் வெட்டுண்டு தங்களுக்குள்ளே மடிந்து போனார்கள் என்று நம்ம அங்கே வாசிக்கிறோம். இதே போலதான் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விரோதமான காரியங்கள் நமக்கு விரோதமாய் எழும்பலாம், நம்முடைய ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம், நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பலாம், நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஒரு வழியாய் உனக்கு விரோதமாய் எழும்பி வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். சத்துருக்களை சிதறடிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு முன்பாக எழுந்தருளுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இந்த நாளிலே எனக்கு விரோதமாய் எழும்பின பிரச்சனைகள் அநேகமாய் இருக்கிறது, போராட்டங்கள் அநேகமாய் இருக்கிறது என்று அங்கலாய்ப்பீர்களே, ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு முன்பாக அவர்கள் ஏழு வழியாய் சிதறடிக்கப்பட்டு ஓடி போவார்கள். இப்பதான் நான் அந்த புதிய ஆண்டுக்குள்ள நுழைந்து இருக்கிறேன், ஆனா பிரச்சனைகளும் பாடுகளும் தீர்ந்த பாடுல, வருடங்கள் தான் ஒரு புதிய வருடமே தவிர என் வாழ்க்கையில ஒரு புதிய நிலைமை இல்லை அப்படின்னு நீங்க அங்கலாய்ப்பீங்கன்னா, இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலே கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். யார் உங்களுக்கு விரோதமாய் சற்பனையான வார்த்தைகளை பிணைக்கிறார்களோ, யார் உங்களுக்கு விரோதமாய் பொய்யான காரியங்களை பேசுகிறார்களோ, யார் உங்களுக்கு விரோதமாய் கபடமுள்ள இருதயத்தோடு ஆலோசனை பண்ணுகிறார்களோ, அவர்கள் எல்லாம் கர்த்தராலே கூடுகிற கூட்டம் அல்ல, அவர்கள் எல்லாரும் ஒரு நாள் உங்கள் பட்சத்தில் வருவார்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் உங்கள் பட்சத்திலே கொண்டு வருவார். அன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளுவார்கள். ஈசாக்கினுடைய வாழ்க்கையில பார்த்திருப்பீங்கன்னா, பெலிஸ்தியர் பொறாமையினாலே அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். அவன் தகப்பன் தோண்டின துறவை தூர்த்து போடுகிறது மாத்திரமல்ல, இவன் புதிதாய் தோன்றினதான துறவுக்கும் விரோதமாய் வாக்குவாதம் பண்ணி அதை தூர்த்து போடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் அவனுக்கு பழகும்படி இடம் உண்டாக்கினதை அறிந்ததான சத்துருக்கள் அவனோடு உடன்படிக்கை பண்ணும்படியாய் ஆணையிட்டு கொள்ளும்படியாய் வருகிறார்கள். வந்தவர்கள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நிச்சயமாகவே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர் என்றும் உம்மோட கூட தேவன் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்து உம்மோட கூட உடன்படிக்கை பண்ண வந்தோம் என்று சொல்லுகிறதை நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, நிச்சயமாக பொறுமையாய் இருங்கள். நிச்சயமாய் பொறுமை உங்களுக்கு பூரண கிரியை செய்யுமே. ஆனால் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினதான இந்த கூட்டத்தை கர்த்தர் உங்கள் பட்சத்திலே வர பண்ணுவார். இரண்டாவது ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உனக்கு விரோதமாய் நியாயத்திலே எழும்பும் எந்த நாவையும் குற்றப்படுத்துவாய். நீங்க சங்கீதத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் இப்படி வாசிக்கலாம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் சத்தியத்தையும் அனுப்புவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்மை நிந்திக்கிற மனுஷன் நம்மை விழுங்குகிற நிலைமையிலே நம்ம காணப்படலாம். ஆனா கர்த்தர் நமக்கு ஒத்தாசையாக கிருபையும் சத்தியத்தையும் அனுப்புகிற நல்ல தேவனாயிருக்கிறார். யார் அந்த கிருபையும் சத்தியம்? அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தேவாதி தேவனே நமக்கு ஒத்தாசையாக பரலோகத்திலிருந்து வருகிற தேவன். அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போக வேண்டாம். குற்றப்படுத்துகிறவர்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமாய் வேதம் சொல்லுகிறது, ஐம்பத்தி எட்டாவது சங்கீதம் பதினோராவது வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம், அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பூமியிலே பலன் உண்டென்றும் நீதி செய்கிற தேவன் ஒருவர் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவானா. கர்த்தர் நம் பட்சத்திலே செய்கிற காரியங்களை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வார். அது மாத்திரமல்ல, நீதி செய்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை மனுஷன் சொல்லுகிற அளவுக்கு அவர் நம்மிலிருந்து கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்களை யார் குற்றப்படுத்தினாலும் பரவாயில்ல, நீங்க சோர்ந்து போக வேண்டாம். உங்க காரியத்துல பொறுமையா இருங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதைத்தான் நம்ம அந்த வசனத்தின் கடைசியில வாசிக்கிறோம், அது என்னால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது. ரோமர் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? நீ நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி, அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே. இங்க நம்ம வாசிக்கிறோம், அவனை குற்றவாளியா தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் விழுந்தாலும் எழுந்திருந்தாலும் தன் தேவனுக்கே உத்தரவாதி, கர்த்தர் அவனை நிலைநிறுத்துவார் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க குற்றப்படுத்துகிற இடத்துல இருப்பீங்கன்னா தயவு செஞ்சு யாரையும் குற்றப்படுத்தாதீங்க, யாரையும் விரல் நீட்டி குற்றப்படுத்தாதீங்க. நான் தான் நீதிமான், மற்றவர்கள் எல்லாருமே தவறுதான் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க யாருமே போகாதீங்க. அவர்கள் நின்றாலும் விழுந்தாலும் கர்த்தருக்கே அவர்கள் உத்தரவாதி. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்துல நாம் ஜாக்கிரதையா இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. இங்கே நம்ம வாசிக்கிறோம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள். நம்ம ஏசாயாவில வாசித்த அந்த வசனமும் பார்த்தீங்கன்னா, ஏதோ தவறு செய்துவிட்டு குற்றப்படுத்துகிறவர்கள் அல்ல, குற்றம் இல்லாமலேயே குற்றப்படுத்துகிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறவர்களை குறித்து தான் நம்ம இங்கே வாசித்தோம். அதனாலே நீதி நிமித்தம் துன்பப்படுகிற நாம் பாக்கியவான்கள், ஏனென்றால் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறார். வேத வசனத்துல வாசிக்கிறோம், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களை நிந்திச்சு துன்பப்படுத்தி தீமையான வார்த்தைகளை சொல்லுவாங்கன்னா நீங்க தான் பாக்கியவான்களா இருப்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்ற நாம் பாக்கியம் உள்ளவர்கள். எத்தனை பேர் வேணாலும் நம்மை நிந்திக்கட்டும், எத்தனை பேர் வேணாலும் நமக்கு விரோதமாய் எழும்பட்டும், நீங்கள் பாக்கியவான்கள். ஒன்று, நீதியை விளங்க பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அவர் ஏழு வழியாய் சிதறடிக்க பண்ணுகிற கர்த்தர். ஏழு வழியாய் அவர்கள் உங்களுக்கு முன்பதாக ஓடிப்போவார்கள். இரண்டாவது, உங்களுக்கு முன்பாக குற்றப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக நீங்க சோர்ந்து போகாதீங்க. பரலோகத்துல உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், நீங்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் ஆறு முதல் பதினான்கு வசனங்கள்ல நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். என்னை சுற்றிலும் வளைந்து கொள்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். மெய்யாகவே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொருவருக்கு முன்பதாகவும் கர்த்தர் உங்களுக்கு நீதியை சரி கட்டி, நீ மெய்யாய் நீதிமானுக்கு பூமியில பலன் உண்டு என்று மனுஷன் சொல்லத்தக்கதா அவருடைய சுதந்திரத்தினால உங்களை போஷிக்கிற கர்த்தர், அவருடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிற கர்த்தர், அவருடைய நீதியினால் உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து நிரப்புவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எங்களோடு இடைப்பட்டீங்க. எங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் நீங்க வாய்க்காம போக பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமா எழும்புகிற எந்த நாவையும் நீங்க குற்றப்படும்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இது எங்களுடைய நீதி என்பதை நாங்கள் அறிந்து அது நிமித்தமாய் நீடிய பொறுமையுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமென்.